Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. நம்ம வீட்டில் இருக்க மாமரம் நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த காயை அறுவடை பண்ணுறதுக்காக ஒரு கருவி ஒன்று செஞ்சோம். அந்த கருவியை எப்படி செஞ்சோம், நம்ம வீட்டு மாமரத்துலேருந்து எவ்வளோ மாங்காய் அறுவடை பண்ணோன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chennai யில் சித்திரை மாதம் கத்திரி வெயில் கொளுத்துது. அந்த கொளுத்துற வெயில்லையும் நம்ம வீட்டில் இருக்க மாமரத்தில் புதுசாக இலை துளுத்து வந்திருக்கு. நம்ம வீட்டில் இருக்க மாமரத்தில் ஜனவரி மாதம் பூ பூக்க ஆரம்பிச்சுது. அந்த பூ எல்லாமே பிஞ்சு பிடிச்சி இப்போ பெருசு பெருசாக காய் காய்ச்சிருக்கு. நம்ம மரத்தில் காய் பெருசானதும் டைரக்டாக அறுவடை பண்ண மாட்டோம். சில காய் அதுவாக பழுத்து கீழே விழுந்துரும். சில காய் அணில் கடிச்சு கீழே விழும். மாங்காயை அணில் கடிக்க ஆரம்பிக்குதுன்னா காய் பழுக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் தான் நாம் அறுவடை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆல்ரெடி நம்ம மாமரத்தில் நிறைய காயை அணில் கடிச்சு கீழே விழுந்திருக்கு. ஸோ நம்ம மாமரத்தில் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம மாடியில் ஏறுனா சில காயெல்லாம் கையிலேயே பறிக்கிற அளவுக்கு கிட்ட கிட்ட இருக்கும். அந்த காய் எல்லாத்தையுமே நம்ம கையிலேயே பறித்து எடுத்துக்கலாம். சில காயெல்லாம் ஹைட்டில் ரொம்ப தூரத்தில் இருக்கும். அதை நம்மளால் கையில் பறித்து எடுக்க முடியாது. ஸோ அதுக்காக நம்ம ஒரு கருவி ஒன்று ரெடி பண்ணலாம். மாங்காய் அறுக்கிற கருவி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நெட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த நெட்டோட ரேட்டு நூறுரூவா. அடுத்து ஒரு கத்தி ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இந்த கத்தியோட ரேட்டு எழுபது ரூபா. ரெண்டு சணல் கயிறு எடுத்துக்கிட்டேன். பெரிய மூங்கில் கொம்பு ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த கத்தியை அந்த கொம்பு கொஞ்சம் வெளியில் இருக்க மாதிரி வச்சு நல்லா டைட்டாக கட்டிக்கிட்டேன். அடுத்து நெட்டோட உள்பக்கமாக கத்தி வர போல் வச்சு கீழே ஒரு முடி போட்டுக்கிட்டேன், மேலே ஒரு முடி போட்டுக்கிட்டேன். அப்போ தான் டைட்டாக இருக்கும் அந்த நெட்டு. ஸோ இப்போ நாம் மாங்காய் அறுக்கும் போது மாங்காய் எல்லாமே இந்த நெட்டுக்குள்ளேயே விழுந்துடும், கீழே விழாது. வாங்க மாங்காய் அறுத்து பார்க்கலாம், நெட்டுக்குள்ளேயே விழுதா இல்லை வெளியில் விழுதா அப்படின்ட்டு.
நாம் செஞ்ச இந்த மாங்காய் அறுக்கிற கடையை வச்சு அறுக்கும் போது ஈஸியாக அறுக்க முடியுது. மாங்காவும் மோஸ்ட்லி அந்த நெட்டுக்குள்ளேயே விழுந்துருது. இதில் ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா அந்த கொம்பு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது அண்ட் வெயிட்டாக இருக்குது. ஸோ அதனால் சரியாக அறுக்க முடியல. சில மாங்காய் வந்து கீழே விழுந்துருது. அதனால் அந்த கொம்பை எடுத்துட்டு ஒரு சின்ன கொம்பாக கட்டிக்கலாம். மாங்காய் எல்லாமே நமக்கு சின்ன கொம்பை வச்சு அறுக்கிற அளவில் தான் இருக்குது. ஸோ அதனால் சின்ன கொம்பே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெரிய கொம்பை எடுத்துட்டு இந்த சின்ன கொம்பை கட்டிட்டேன். ஸோ இப்போ ஈஸியாக மாங்காய் அறுக்க முடியுது. நம்ம மரத்தில் மாங்காய் காய்க்க ஸ்டார்ட் பண்ணதும் மாங்காய் எல்லாமே அறுவடை பண்ணும்போது கீழே விழாமல் அறுத்து எடுக்க ஒரு கெடை தேடிட்டு இருந்தேன். அதனால நான் அமேசானில் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு கெடை ஒன்று கிடச்சிது. அதோட rate nearly four hundred rupees கிட்ட இருந்தது. எங்கள் வீட்டு கிட்ட இருக்க ஒரு கடையில் கேட்டேன். அங்கேயும் ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட சொன்னாங்க. அவ்வளோ காசு கொடுத்து கெடை வாங்கணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா லாஸ்ட் டைம் நம்ம வீட்டில் கொம்பில் பக்கெட் கட்டி தான் மாங்காய் அறுத்தோம். அது ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் ஐகார்டில் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்கள். இந்த டைமும் அதே போல் கொம்பில் பக்கெட் கட்டி அறுவடை பண்ணிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த கடையில் இந்த நெட்டை பார்த்தேன். அதோட விலை கேட்கும் போது ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னாங்க. ஸோ அதனால் நான் அந்த நெட்டு ஒன்றும் செவன்ட்டி ருபீஸ் கொடுத்து ஒரு கத்தியும் வாங்கிட்டேன். டோட்டலாக எனக்கு ஒன் செவன்ட்டி ருபீஸ் ஆச்சு.
நான் அமேசானில் பார்த்த கடையும் கடையில் பார்த்த கடையும் இதே போல தான் இருந்தது. ஜஸ்ட் ஒரு நெட்டு, அதுக்கு மேலே ஒரு கத்தி இருந்தது. கொம்பு கூட அவங்க தரமாட்டாங்க, கொம்பு நாம தான் கட்டிக்கணும். ஸோ அதனால் எனக்கு இதுவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம மரத்தில் மாங்காய் அறுக்கும் போது மாங்காய் அறுக்க ஈஸியாகவும் இருந்தது, மாங்காய் கீழவும் விழல, அந்த நெட்டுக்குள்ளேயே விழுந்துருச்சு எல்லாமே. இதுவரைக்கும் நம்ம மாமரத்தில் மாவு பூச்சி அவ்வளோவா வந்ததில்லை. பட் இந்த டைம் மகாபிரபு இங்கேயும் வந்துட்டாரு. எல்லா காயிலுமே நிறைய மாவு பூச்சி இருந்தது. ஆனால் அதனால காய்க்கு எந்த பாதிப்பும் இல்லை. காய்க்கு மேலே தான் மாவு பூச்சி ஒட்டிட்டு இருந்தது. காய் அறுத்து தொடச்சதும் அது எல்லாமே போயிடுச்சு. இந்த டைம் நம்ம மரத்தில் மாங்காய் நல்லாவே காய்ச்சிருக்கு. காய் எல்லாமே பெருசு பெருசாக இருக்கு. இந்த மாங்காயை அப்படியே நல்லா பழுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே சுற்றி நல்லா நசுக்கிட்டு அது தோல் உள்ளேயே ஜூஸ் போல் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த மாம்பழத்தில் ஒரு ஓட்டை போட்டு அப்படியே உறிஞ்சி சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுதாங்க நாம இன்னைக்கு அறுவடை பண்ண மாங்காய். மரத்தில் இருக்க பாதி மாங்காய் தான் நான் அறுவடை பண்ணியிருக்கேன். இன்னும் பாதி மாங்காய் இருக்குது. அதை வந்து நம்ம ஃப்யூச்சரில் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். நான் அறுவடை பண்ண மாங்காவை வச்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபிஸ் செய்ய போகிறேன். அதை நான் ஒரு சீரீஸாகவே போடுறேன். அதை பார்த்து அந்த வீடியோஸ்க்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் செஞ்ச மாங்காய் அறுவடை செய்கிற கருவியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து மாமரம் இருந்ததுன்னா மாங்காய் அறுத்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.